இங்க வந்தது முதல்ல. ரெண்டாவது வந்து இப்ப இங்க ஒரு மூணு கருத்து இங்க சொன்னதுல எனக்கு புலப்பட்டது.
பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம் 50ஆம் ஆண்டு பொன்விழா சேலம்.
என்ன அப்படின்னா, அவங்கவுங்க சந்ததியை படிக்க வைங்க அப்படின்னாங்க.
பரம்பரை சித்த வைத்தியர்களின் நலன், வாழ்வாதாரம், அரசு அங்கீகாரம் கோரி தமிழ் பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் கூட்டமைப்பினர் கருத்தரங்கு கூட்டம் 21/11/2025 வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது.
இது வந்து கண்டிப்பா செய்யணும். ரெண்டாவது வந்து நீங்க என்னென்ன வியாதிக்கு நீங்க மருந்து, நீங்க எல்லாம் ஜாம்பவான்கள், உங்க ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு பாரம்பரிய வைத்தியர்கள்ட்டையும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தனக்காக வச்சிருப்பாங்க. அதை கொடுத்து அதை சரி பண்றதுக்கு ஆற்றல் அவங்களுக்கு உண்டு.
உடன் அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்க தலைவர் வைத்தியர் ப.
அதை வந்து நீங்க ஃபைல் பண்ணுங்க. நமக்கு வர்றபடி வரட்டும்.
பாஸ்கரன் அவர்களும்,
கருணாமூர்த்தி அண்ணா ரொம்ப போராடிட்டு இருக்காங்க இதுக்காக போராளி.
மரு. ஜி.
கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்கம் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சித்த வைத்தியர்களையும் ஒன்றிணைத்த சங்கம்.
கருணாமூர்த்தி அவர்கள் பொதுச் செயலாளர், அகில இந்திய சித்த வைத்திய சங்கம், மருத்துவர் எஸ்.
அதனால நீங்க என்னென்ன வைத்தியத்துக்கு என்னென்ன மருந்து கொடுக்குறீங்களோ அதுக்கு முன்னாடி ரிசல்ட், ஆஃப்டர் அண்ட் பிஃபோர் ரெண்டுத்தையும் நீங்க ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா யாரும் உங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க.
ரவிச்சந்திரன் அவர்கள் துணைத் தலைவர், அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம், மருத்துவர் எஸ். வி. சம்பத்குமார் தருமபுரி மண்டல தலைவர், ஆயி சித்த வைத்திய சங்கம், மரு.
அதை உங்கள்கிட்ட யாராவது பிரச்சனை பண்ணா உடனே சங்கத்துக்கு தெரிவிச்சிருங்க, இது கொடுத்தேன், இதுல சரியாயிருக்கு, இதை வந்து நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்க உடனே தெரிவிங்க.
பி. கே. அசோக்குமார் சேலம் மண்டல செயலாளர், ஆயி சித்த வைத்திய சங்கம், மரு. கே.
வந்து உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இதனால வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சங்கம், அதாவது ஊர் கூடி தேர் இழுப்போம், ஒற்றுமை தான்.
மலைக்கண்ணன் ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை மாவட்டம் ஆயி சித்த வைத்திய சங்கம்,
அன்னைக்கு ஆர்எம்பியில உள்ள குடும்ப நண்பர்களா இருப்போம்.
வை. கே. வச்சலதேவி VSMS Chidambaram ஆயி சித்த வைத்திய சங்கம், மரு.
இன்னைக்கு Rajalakshmi அக்காவை பார்க்குறோம், அந்த பழைய உணர்வுகள். அதே மாதிரி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஊர் கூடி தேர் இழுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
புண்ணியஜோதி குடந்தை ஆயி சித்த வைத்திய சங்கம் மற்றும் பல பிரமுகர்களுடன் கொல்லிமலை ஜெயராஜ்.